பயப்படாதீங்க. நீங்கள் அடிக்கடி சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான்கிட்ட மாதத்துக்கு மாதம் ஒவ்வொரு தடவையும் அங்கே உங்களுக்கு நடக்கும் பிரதோஷ வழிபாடு. அந்த பிரதோஷ வழிபாடில் உங்களால் என்ன முடியுமோ, பாலோ அருகம்புல்லோ பூக்களோ அந்த அபிஷேகத்துக்கு வேண்டிய ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. சிறப்பாக இருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். நிறைய பேர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் தொழில் எப்படி ஐயா அப்படிங்க. மகரமே போராட்டம் தானே, வாழ்க்கையில் நிறைய போராடி தானே வந்திருக்கீங்க. மகரத்தை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தா அந்த குழந்தையை விற்று வாங்கன்னு சொல்லுவேன், விற்று வாங்கன்னு சொல்லுவேன். ரொம்ப சிறப்பு. அவங்க மகர ராசி மகர லக்னத்தை பொறுத்தளவில் பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முன் வாழ்க்கை கொஞ்சம் போராட்டமாக இருந்தாலும் பின் வாழ்க்கை தொழிலில் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக வளர்ந்துருவீங்க. எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் பல போராட்டங்களுக்கு நடுவில் தான் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகிறோம். இப்போ நீங்கள் நினைங்க, எவ்வளவோ தொழில் பண்ணுறோம் வாழ்க்கையில், எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கோம், எவ்வளவோ சூழ்நிலைகள் நம்மளை வந்து பிடிச்சி கட்டி போட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. கடந்து தானே வந்திருக்கோம். கடந்து வரக்கூடிய வாழ்க்கைக்கும் நமக்கு நிறைய முறைகள் இருக்குல்ல. என்ன முறை இருந்தாலும் சரி, வாழ்க்கையை சரியாக கொண்டு போனவர்கள் மட்டும் மட்டும் பின்வாங்காதீங்க. குழந்தை இல்லை பயப்படாதீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் பாருங்கள். கிட்டத்தட்ட 5000 6000 பேருக்கு மேலே குழந்தை பிறந்திருக்கு. பொருளாதாரத்தில் தடையா அல்லது பூர்வீக தோஷத்தால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோமா? உங்கள் ஜாதகத்தை கன்ஃபார்மாக ஆய்வு பண்ணி பாருங்கள். 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை பாருங்கள். அதுக்கான வழிபாடுகளை பண்ணுங்கள், ஜெயிச்சிடலாம். நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேன் ஐயா, ஐயா எனக்கு திருமணமே ஆகலை, பயப்படாதீங்க. என்ன காரணம்? இந்த 2ஆம் இடம் 7ஆம் இடத்தை பாருங்கள். அதற்கான பரிகாரம் என்ன செய்யலாம்னு பாருங்கள். கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வந்துடலாம். நாம் வந்து நிறைய விஷயங்களில் எல்லாருக்குமே நல்லதான் செய்கிறோம், ஆனால் நம்மளை கெட்டவன்னு சொல்கிறான். அதை எப்படி மாற்றுறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 6ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார், அவர் எந்த சாரத்தில் இருக்கார், அவருக்கு என்ன வழிபாடு பண்ணணும் பண்ணுங்க. எதிரி ஒளிஞ்சிருவான், நம்மளை நல்லவன்னு சொல்லுவான். எவ்வளோ விஷயம் ஜாதகத்துக்குள்ளே இருக்கு. இறைவன் கொடுத்ததில் அவ்வளோ விஷயம் இருக்கு ஐயா. போட்டி பொறாமை நிறைய இருக்குது, கண்டிஷ்டி இருக்குது, இதனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. லக்னாதிபதி எந்த ராசியில் இருக்கார், அந்த ராசியுடைய அதிபதி எப்படி இருக்கார், அதற்குரிய அதிதேவதை என்ன, அந்த வழிபாடுகளை பண்ணுங்க. கண்டிச்சுட்டு போயிடும். கண்டிப்பாக தொழிலில் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிடலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசி, வயது 46, தொழில் பிரச்சனை இருக்குது, என்ன செய்யலாம்? தொழிலில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலே நாம் பண்ணக்கூடிய தொழில் நமக்கு செட் ஆகாமல் இருக்கும், நாம் தொழில் பண்ணக்கூடிய இடம் ஒன்றும் செட் ஆகாமல் இருக்கும். இந்த ரெண்டையும் சரி பண்ணிட்டீங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது.
நிறைய மக்களை தேடி மக்களோடு நமது பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. நிறைய மக்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரட்டும், அவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கட்டும் நண்பர்களே. உங்கள்கிட்ட நான் கேட்குறது அவ்வளோதான். பட் பணமோ காசோ நான் கேட்கல. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது பரணி நட்சத்திரம், ரிஷப லக்கணம், வேலை பரணி தரணி ஆகலும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பரணி தரணி ஆகக்கூடிய விஷயம் மட்டுமா? சுக்குண்டி நட்சத்திரம் பிறந்தவங்க இவங்க ரிஷப லக்கணம், அந்த சொகுசான வாழ்க்கை அப்படிங்கிறத நோக்கியே ஓடுறாங்க இல்லையா? அதை குறைச்சிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. <laughs> மீனமே பிரச்சனைக்குரிய ராசி தான். ஏன்னா அவர்கள் அவர்கள் வாழ்வதற்காக பிறக்கலை, மற்றவங்களுக்காக பிறந்திருக்காங்க. மற்றவர்களுக்கு இவர்கள் என்ன செய்தாலும் இதை உலகம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இவர்களை கெட்டவர்கள் தான் சொல்லும். அந்த நன்றி இருக்காது, நன்றி கெட்டவர்களாக இருப்பாங்க. நீங்கள் அடிக்கடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை போய் மஞ்சள் லட்டு வாங்கி படைச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. இது மாறும் ஐயா. எப்போதுமே இந்த உலகம் நாம் எதிர்பார்த்த நிலையில இருக்காது. மிதுனம் புனர்பூசம் எப்படியா இருக்கும்? புனர்பூசம் நட்சத்திரத்தை பொறுத்தளவில் ராமர் பிறந்த நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா? காடாறு மாதம் நடாறு மாதம் இருந்தாருன்னு சொல்லுவோம். அது முக்கியம் இல்லை. நிச்சயமாக நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. போராட்டத்தை கடந்து உங்கள் ஜாதகத்தில் போராட்டத்தை கடப்பதற்கான வாய்ப்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். நம் ஜாதகமும் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான நண்பர்களை சந்திக்கிறோம், லட்சக்கணக்கான நண்பர்களை சந்திக்கிறோம். அவர்கள் எல்லாம் நமக்கு நல்லது செய்வார்கள் என்ற ஒரு ஒப்பனையில் தானே கண்டிப்பாக செய்வாங்க. நிச்சயமாக உங்களுக்கான வாழ்க்கையும்